அமித்ஷா வீட்டிலிருந்து முகத்தை மூடியபடியே வெளியே வந்த eps. அமித்ஷாவை சந்தித்துவிட்டு வெளியே வந்த எடப்பாடி பழனிசாமி முகத்தை மூடியபடி வெளியே வந்த காட்சிகள் வெளியாகியுள்ளன. டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவரது இல்லத்தில் சந்தித்துள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுமார் ஒரு மணி நேரமாக அமித்ஷாவுடன் தனியே ஆலோசனை நடத்தினார். அதிமுக உள்கட்சி பிரச்சினை தொடர்பாக ஆலோசித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக அதிமுக நிர்வாகிகள் அனைவரும் இருபது முதல் இருபத்தைந்து நிமிடங்கள் வரை அமித்ஷாவுடன் உரையாடினர். பின்னர் eps மட்டும் அமித்ஷாவுடன் பேசினார். ஆலோசனைக்கு பின் அமித்ஷா வீட்டிலிருந்து காரில் வெளியேறிய எடப்பாடி பழனிசாமி முகத்தை மூடியபடி வெளியே வந்த காட்சிகள் வெளியாகியுள்ளன. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இல்லத்தில் இருந்து அனைத்து நிர்வாகிகளும் புறப்பட்ட பிறகு இருபது நிமிட இடைவெளியில் பென்ட்லி காரில் முகத்தை மூடியபடி வேகமாக புறப்பட்டு சென்றார் எடப்பாடி கே பழனிசாமி. இது அரசியல் வட்டாரங்களில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. ஒரு கட்சியின் தலைவர் ஏன் முகத்தை மூடியபடி வெளியே செல்ல வேண்டும் என்ற கேள்வி எழுந்துள்ளது.